ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீப்பட்டியில் எப்படி கொக்கி வச்சு தைப்பது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீக்கு பதிலாக அந்த கொக்கி வச்சு தைக்க போகிறோம். சில பேர் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஏன்னா வீப்பட்டியில் டக்குன்னு கிழிஞ்சிருது, அது டக்குன்னு கிழிஞ்சி போயிருமில்ல, அதனால் எனக்கு கொக்கி வச்சு தந்துடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம கொக்கி வச்சு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா துணி வந்து கிழியாது, உங்களுக்கு அப்படியே இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாட்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நம்ம வச்சு கொடுத்தோம்னா அவங்க கொக்கியை மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கும் நம்ம பட்டன் தான் வச்சு கொடுப்போம். இருந்தாலும் அந்த மாதிரி கொக்கி சில பேர் கொக்கி தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கண் இதாக இருக்கிறதுனால இது மாதிரி வச்சு தைங்க, பார்த்து தைங்க, கையில் குத்திக்காமல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் போய் பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க, அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன். பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுலாம் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் எனக்கு அடுத்த வீடியோ போட முடியும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிசைன் ப்ளவுஸ் நம்ம வர்ற கஸ்டமருக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம தச்சு கொடுக்குறோமோ ப்ளவுஸு, அதுக்கு அந்த அதே அளவு ப்ளவுஸாக நமக்கு வந்துச்சுன்னா, இப்போ நம்ம தச்சு கொடுக்குற ப்ளவுஸு அது அளவு ப்ளவுஸாக நமக்கு திருப்பி கொடுத்தாங்கன்னா அன்றைக்கி தான் நம்ம ஜெயிக்கிறோம்னு அர்த்தம்.
எல்லாம் போட போகிறோம் இந்த சேனலில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி கொக்கியே வச்சு தைங்க.
அப்போ நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க.
உங்களுக்கு நீங்கள் தச்சு கொடுத்த ப்ளவுஸே அளவு ப்ளவுஸாக வந்துச்சுன்னா, அப்படின்னு உங்களுக்கு அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக்கு தட்டிட்டு போங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோ எப்படி ப்ளவுஸு கப் சைஸ் பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா பார்க்குறது?